பாரக்கல்லாஹு ஃபீக்கும். நபி அவர்கள் பாதுகாப்பு தேடிய சோதனைகளிலிருந்து பாதுகாப்பு தேடிய துஆ. நஊது பில்லாஹ், அல்லாஹ்விடத்தில் நாங்கள் பாதுகாப்பு தேடுகிறோம். மினல் ஃபிதனி மா ஸஹர மின்ஹா, குழப்பங்களில் வெளிப்படையான குழப்பங்களிலிருந்தும் நாங்கள் பாதுகாப்பு தேடுகிறோம். வமா பத்தன், மறைமுகமான குழப்பங்களிலிருந்தும் நாங்கள் பாதுகாப்பு தேடுகிறோம். உலகத்துல நிறைய குழப்பங்கள் பார்க்கிறோமா இல்லையா? திரும்பவும் திசையெல்லாம் குழப்பங்கள் நிறைந்து காணப்படுகின்றன. குழப்பங்களிலிருந்து நாம் என்ன செய்ய வேண்டும்? அல்லாஹ்விடத்துல பாதுகாப்பு தேட வேண்டும் என்பது நபி அவர்கள் கற்றுத்தராங்க. அடுத்து அல்லாஹும்ம அல்லாஹுவே, இன்னி நிச்சயமாக நான், அஊது பிக உன்னிடத்தில் நான் பாதுகாப்பு தேடுகிறேன், மின் ஷர்ரி மா அமில்து நான் செய்துவிட்ட காரியத்தில் உள்ள தீங்கிலிருந்து பாதுகாப்பு தேடுகிறேன். ஒமின் ஷர்ரி மாலம் அமல், நான் செய்யாத காரியத்தினால் ஏற்படக்கூடிய தீங்கிலிருந்தும் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். நான் செய்துவிட்ட நான் செய்துவிட்டதின் தீங்கிலிருந்தும் நான் செய்யாதவற்றின் தீங்கிலிருந்தும் உன்னிடம் நான் என்ன செய்கிறேன்? பாதுகாப்பு தேடுகிறேன். அடுத்து மிக முக்கியமான ஒரு துஆ. அல்லாஹும்ம அல்லாஹுவே, லக அஸ்லம்து உனக்கு நான் முற்றிலுமாக அடிபணிந்து விட்டேன். வபிக்க ஆமன்து உன்னை கொண்டு நான் நம்பிக்கை கொண்டு விட்டேன். வஅலைக தவக்கல்து உன் மீது நான் பொறுப்பை சாட்டி விட்டேன். வ இலைக அனபத்து உன்னின் பக்கமாக நான் திரும்பி விட்டேன். கஷ்டமான நிலைகள், துன்பமான நிலைகள், எல்லா நிலைகளிலும் இன்பமான நிலைகள் உன்னின் பக்கமே நான் திரும்பி விட்டேன். வபிக்க ஹாசம்து உன்னை கொண்டே உன்னிடத்தில் நான் வாதிடுகிறேன். அல்லாஹும்ம அல்லாஹுவே, இன்னி நிச்சயமாக நான், அஊது பிஇஸ்ஸதிக உன்னுடைய கண்ணியத்தை கொண்டு நான் உன்னிடத்தில் பாதுகாப்பு தேடுகிறேன். லா இலாஹ இல்லா அன்த் வணங்குவதற்கு தகுதியானவன் உன்னை தவிர வேறு யாரும் இல்லை. அன் துதில்லனி என்னை நீ வழிகேட்டிலேயே விட்டு விடுவதிலிருந்து நான் பாதுகாப்பு தேடுகிறேன். என்னை நீ வழிகேட்டிலேயே விட்டு விடுவதிலிருந்து நான் பாதுகாப்பு தேடுகிறேன். யாரு கேட்ட துஆ? அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்ட துஆ. அன்தல் ஹை நீயே உயிருடன் இருப்பவன். அல்லதி லா யமூத் நீயே மரணி மரணிக்காதவன். அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் மரணமே கிடையாது. வல் ஜின்னு வல் இன்சு யமூத்தூன் ஜின்களும் மனிதர்களும் மரணிப்பார்கள், ஜின்களும் மனிதர்களும் மரணிப்பார்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்றாங்க.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணித்து விட்டார்களா, உயிரோடு இருக்கிறாங்களா? முசைது சொல்லுங்கம்மா. ஏன்னா நம்ம ஊர்களில் சில மக்கள் இப்படி தவறான கொள்கையில் இருக்கிறாங்க. நபி அவர்கள் மரணிக்கவில்லை, மண்ணறையில் உயிருடன் தான் இருக்கிறார்கள். அதே போல தர்காக்களில் அடக்கம் செய்யப்பட்டுள்ள மனிதர்களும் உயிருடன் இருக்கிறார்கள், மரணிக்கவில்லை என்ற தவறான மூட நம்பிக்கையில் இருக்கிறாங்க. அதையில் அந்த மூட நம்பிக்கைகள் அனைத்திற்கும் மறுப்பாக நபி அவர்களுடைய துஆ இடம்பெறுகிறது. வல் ஜின்னு வல் இன்சு யமூதூன், ஜின்களும் மனிதர்களும் மரணிப்பார்கள். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். மிக முக்கியமான இந்த துஆவோட நம்ம நிறைவு செய்யலாம். மிக முக்கியமான ஒரு துஆ. அல்லாஹும் அல்லாஹுவே, இன்னி நிச்சயமாக நான், அஊது பிக்க உன்னிடத்தில் நான் பாதுகாப்பு தேடுகிறேன், மின் ஜவாலி நிஅமதிக நீ கொடுத்திருக்கக்கூடிய நிஅமத் இம்மை மறுமையினுடைய நலவுகள் நீங்குவதிலிருந்து நான் பாதுகாப்பு தேடுகிறேன். வ தஹவ்வுலி ஆஃபியத்திக் நீ கொடுத்திருக்கக்கூடிய ஆரோக்கிய நிலை மாறி விடுவதிலிருந்து நான் பாதுகாப்பு தேடுகிறேன். வ ஃபுஜாஅத்தி நிக்மதிக் உன்னுடைய தண்டனை திடீரென்று ஏற்படுவதிலிருந்து நான் பாதுகாப்பு தேடுகிறேன். நமக்கு தெரியுமாத்தா நாளைக்கு என்ன தண்டனை ஏற்படும் நமக்கு தெரியாது. தெரியாமல் திடீர்னு வரக்கூடியதுதான் அல்லாஹுடைய தண்டனை. திடீர்னு பூகம்பம் வருது, நிறைய பேர் மௌத்தாயிடுறாங்க. திடீர்னு அசம்பாவிதம் நடக்குது, சுனாமி வந்தது, நிறைய பேர் வஃபாத் ஆயிட்டாங்க. இது திடீரென்று வரக்கூடிய ஆக்சிடென்ட், திடீரென்று ஆக்சிடென்ட் ஆகுது, நிறைய பேர் வஃபாத் ஆயிடுறாங்க. இதுல இருந்து நான் பாதுகாப்பு தேடுகிறேன். வ ஜமீஇ சஹதிக் உன்னுடைய கோபம், அனைத்து விதமான கோபத்திலிருந்தும் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். இன்னும் ரெண்டு மூணு துஆக்கள் இருக்குது, மிக முக்கியமானது இன்னும் ஒண்ணுதான் இருக்குது. ஆமா, இன்ஷா அல்லாஹ் இது ஏற்கனவே நம்ம ரெக்கார்ட் பண்ணி போட்டிருக்கோம். அல்லாஹ் தஆலா அருள் செய்வானாக. இன்ஷா அல்லாஹ் இந்த ரெக்கார்டிங்கை பார்த்து துஆக்களை மனப்பாடம் செய்து வாழ்க்கையில கடைபிடிக்க இன்ஷா அல்லாஹ் முயற்சி செய்யலாமா? இன்ஷா அல்லாஹ். சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.